பெந்தெகோஸ்தே சபைக்குழு அங்கீகாரத்தை கட்டாயம் இந்த கூட்டத்து மூலமாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். உங்களிடத்தில் நாங்கள் பெரிதாக ஒன்று கேட்கவில்லை. பெந்தெகோஸ்தே சபையுடைய எங்களை அழைத்து சுதந்திர திருச்சபைகளை, பெந்தெகோஸ்தே தலைவர்களை அந்த அங்கீகாரத்தை எப்படி மேல்நாடு திருச்சபைக்கு என்ன அங்கீகாரத்தை கொடுக்கிறீர்களோ அந்த அங்கீகாரத்தை எங்களுக்கு தர வேண்டும். வேற ஒன்று நாங்கள் கேட்கவில்லை. மேல்நாடு பில்டிங்களை பார்த்து அங்கீகாரம் இல்லை. முதலமைச்சர் ஐயா அவர்கள் கோரிக்கை கேட்கணும். எங்க பேராயரை வேற ஒன்று, எங்களுக்கு வேற ஒன்று இல்லை. எங்க சுதந்திர பெந்தெகோஸ்தே பாஸ்டர்களை, பெந்தெகோஸ்தே திருச்சபை பேராயர்களை, பெந்தெகோஸ்துடைய அங்கீகாரப்பட்ட சுதந்திர திருச்சபைகளை, பேராயர்களை, தலைவர்களை இதுவரை எங்க சிஎம் பார்த்து பேசணும். எங்க கோரிக்கை அதுதானே வழி. ஆமா, நாங்க வேற சாப்பிடுறது எங்களுக்குள்ள கிறிஸ்துக்குள்ள எந்த பிரிவினை நாங்கள் காட்ட வேண்டும் விருப்பமில்லை. எங்க கோரிக்கையை நாங்கள் வைத்திருப்போம். நான்காவது, கிறிஸ்தவர்கள் மரித்தால் இன்னும் சொல்ல போனா சென்னையில இடம் இல்லை. கொஞ்சம் ஐயா அவர்கள் தயவு கூர்ந்து இந்த மந்தவெளி, மயிலாப்பூர், இந்த சவுத் சென்னைலாம் கொஞ்சம் இடம் இல்லை. எங்களுக்கு வேச கொடிமூல ஐயா இடம் கொடுத்திருக்கிறது நன்றி. ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி செலுத்துகிறோம். ஐயா அவர்கள் மறுபடியும் எங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொண்டு பெந்தெகோஸ்தே சபைகள் ஒரு அடக்கம் பண்ணிட்டால் கிறிஸ்தவர் மரித்தால் ரோட்ல உட்கார வேண்டிய நிலைக்கு வந்து விட்டது. நாங்கள் சொல்லினே தான் எங்க முதலமைச்சர் ஐயா கவனத்துக்கு போவோம். இப்படி ஏன் இங்க வச்சு இப்படி பண்றோம்னா ஐயா கவனத்துக்கு போகணும். எங்களை யாரும் கவனத்துக்கு கொண்டு போக மாட்டாங்க. எவ்வளவு இது தாய் பிஷப் தான் வந்திருக்கிறாங்க. எங்க டயசிஸ்ல 91 பிஷப்ஸ்னா தமிழ்நாட்டுல 38 மாவட்டத்தில் இருக்கிறோம். அது இல்லாம பெரிய பெரிய டயசிஸ்ல இருக்கு, 12 கவர்மெண்ட் அங்கீகரிக்கப்பட்ட டயசிஸ் இருக்குது. அப்ப 5000 சபைக்கு மேல இருக்கிறது. அப்ப இந்த பெந்தெகோஸ்தே தலைவர்கள் யாரு கூப்பிட்டு பேசுறாங்க? யாரு கூப்பிட்டு பேசுறாங்க சொல்லுங்க. பள்ளி நான் வேதனையோட மனபாரத்தோடு சொல்லுகிறேன். அந்த ஏனென்றால் அதனுடைய இந்தியன் நேஷனல் பிஷப் கவுன்சிலுடைய பிரசிடென்ட் நான். எல்லாம் பேராயர் என்கிட்ட கோரிக்கை கொடுப்பாங்க. நானே கோரிக்கை எடுத்து போகும்போது எத்தனையோ தடைகள் சுவர்களை நான் பார்க்கிறேன். ஆகினால் இந்த தடையில்லாதபடி மரித்தவர்களுக்கு அடக்கம் பண்ண ஐயா அவர்கள் தயவு கூர்ந்து எனக்கு அதை அணுகும் 16 மாவட்டம் கொடுத்ததல்ல, இன்னும் சில மாவட்டம் கொடுக்கும்படி கேட்டு. மதத்தில் எந்த பிரிவினும் கிடையாது. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் நாங்க ஒற்றுமை தான் இருக்கிறோம். தலையில சொல்லுங்க, கிறிஸ்தவர்கள், இந்து, முஸ்லீம் எங்களுக்குள்ள எந்த பிரிவினும் கிடையாதுங்க.
எந்த நாங்க யாரோ ஒரு நபர் தான், அந்த ஒரு நபர் தப்பு பண்ணா கிறிஸ்தவர்களே தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லுவாங்க. யாரோ ஒரு நபர் தப்பு பண்ண இந்துக்கள் தப்பு பண்ணிட்டாங்க, யாரோ ஒரு நபர் தப்பு பண்ண முஸ்லிமே. யாரும் எங்க தேசத்துல எங்க பட்டணத்துல எங்களுக்குள்ள எந்த பிரிவினையும் கிடையாது. அல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அது யாரோ ஒரு சில நபர் தான் இருப்பாங்க. ஆனாலும் எங்க தேசத்துல ஒரு சமாதானமா, இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் சமாதானமா எந்த பிரிவினையும் எல்லாம் இருக்கிறது. இனி மத நல்லிணக்கத்தை கர்த்தர் எங்க பட்டணம் உறுதி செய்ய வேண்டும். நாம சொல்லுங்க பார்க்கலாம். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் பிரகாரம் ஆக்ட் 25A மத சுதந்திரத்தை உறுதிப்படுத்த வேண்டும். ஆனா அப்படி என்ன தப்பு பண்றோமா சொல்லுங்க. கிறிஸ்தவ தப்பு பண்ண சொல்லுங்க, என்னதோட சொன்னேன். அப்படி கிறிஸ்தவ தப்பு பண்ண சொல்லுங்க, நாங்கள் அந்த தப்பை ஏற்றுக்கொண்டு அதுக்காக தண்டனை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆகினால எங்க தேசத்துல சுதந்திரமா ஊழியம் செய்யணும், சுதந்திரமா திருச்சபை நடத்தணும். வீடுகளிலையும் நீங்க போய் கைப்பிரிதிகள் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி பல சட்டத்தை நாங்கள் கொண்டு வந்துட்டோம். நீங்கள் ஏன் போறீங்க போகாதீங்கன்னு சொல்லியிருக்கிறோம். ஆனாலும் எங்களுடைய தமிழக முதலமைச்சருக்கு ஐயாவுக்கு இந்த கோரிக்கை வைக்கிறோம். சில நேரங்களில் ஏனென்றால் யோசித்து பாருங்க, அடிச்சியா தொத்துறாங்க, ஷாட்டை கேட்கிறாங்க. மூன்றாவது காரியம், சபைகள் பூட்டப்பட்டிருக்கிற சபைகளும் தேவையில்லாத. இப்ப கன்னியாகுமரியில 2 நாளுக்கு முன்பு ஒரு சபை போட்டாங்க. அதனால பூட்டக்கூடாது. எங்க முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நாங்க உலக பாதுகாவலரா, நாங்கள் அந்த காலத்து இந்த காலம் வரையும் கிறிஸ்தவர்கள் மீதியானதை எங்களுடைய ஆல் இந்தியாவுடைய ஜெனரல் செக்ரட்டரி அவர்கள் பேசுவார்கள்.